அப்ப சின்ன வயசு, இப்ப இது கழுத வயசு.
ஏன் தண்ணி இருத்துட்டு வந்து ஊத்துக்குள்ள போடுப்புல எடுத்து சாகசம் பண்ணிட்டு இருக்கிறா.
இருத்துட்டு வந்து அப்புறமா போடுறது.
அப்புறம் பாக்குறவங்க நம்மள என்ன நினைப்பாங்க?
ஒன்றும் நினைக்க மாட்டேன். ஆ. அப்படி விட்டுறேன்.
மஞ்சள் போட்டுமா? போடல தானே?
அதெல்லாம் போடக்கூடாது. நாக நீட்டின்னு போங்க, உட்கார அமைதி. அம்மே, கீழே இறங்கு. நீ கிளறியே அழகா. அம்மா, எட்ட வந்து உட்காரு, அமைதி, அடுப்பு கிட்ட வராத. பவியே, பவியே.
சொல்லுங்க. போதும்.
நிறைய மிளகா கொட்டினா எப்படி சாப்பிடுவாங்க?
அதுதானே, எவ்வளோ காரம் போடுறாங்க பாரு.
பிரியாணி மசாலா தவிர வேற எந்த காரமும் இதுல ஆட் பண்ணவே இல்லை.
நான் பிடிக்கிறேன்.
அந்த இதை எடுத்து போடுறோம்.
மீன்.
ஊற வைக்காமலே வா.
இது எதுக்கு ஊற வைக்கிறது? ஊற வைக்கிறது தானே?
ஊற வச்சா போடுவாங்க.
இல்லை, தண்ணியே இப்போ நம்ம ஊத்துறோம்ல, அப்போ வெந்துக்கும்.
போடு, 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 பாதி போடு.
போடு.
அட போடு.
அதுதான் இருக்கும்.
விட்டாத, விட்டாத, விட்டாத.
ஏன்?
விறகு எடுத்து வைங்க.
விறகு எங்க எடுத்து வை.
என்ன நாகு, உங்க யூடியூப் சேனல் எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் போயிட்டு இருக்குது?
ஆஹா, அதெல்லாம் தலைமுழுகி ஆத்துல கரைச்சி விட்டுங்க.
கத்திரி துணி
அதெல்லாம் ஆளுங்க யாரும் இல்லையா? இதெல்லாம் வேலை வேலை
ஒருத்தர் என் சேனலை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறேன் நானு.
அது யாரு பசங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணல, டைம் இல்லை யாருக்கும்.
வீடியோ போட்டுனே தான்.
நாங்க பாக்குறியா?
பவி, துணி.
நம்ம
அத்தை போடுறோம்.
பக்கம் முடி பவித்ரா. ஆ.
க்ளோஸ் அப்ல இந்த காயை கொஞ்சம் காட்டேன், எந்த நிலைமையில இருக்குதுன்னு.
எப்பா கரெக்டாக தான் இருக்குது.
செல்லுக்குள்ள உள்ள உள்ள போட்டுற போறேன். எடு எடு, போதும் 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 போதும்.
ஒன்றாவது ஒரு நிமிஷம்.
சுமித்ரா, தண்ணி அளந்து ஊத்துங்க பார்க்கலாம்.
அக்கா எத்தனை நாளா?
நான் அஞ்சு ஊத்து.
5. இவ்வளோ காட்டவே இல்லை.
அவ தெரில.
ஐயப்பா.
தள்ளு.
நேத்து லைட்டு.
1.
அவ லைட்டு இந்த பக்கங்கிறாளா, அதனால.
ஒத்த ரோசா தூக்கி தப்பி போடுவோம். ஒத்த ரோசா.
துணி பார்த்தாக்கா.
2.
எத்தனை ஊற்றணும்?
5.
5 ஊத்து. இது சோறு கொல கொலன்னு போகணும். பல பலன்னு இருக்காது, கொல கொலன்னு வரணும். ஊத்து. 3. கொஞ்சம் துணி பின்னாடி இழுத்து விட்டு, இழுத்து விட்டு ஊத்து. பின்னாடி இழுத்து விட்டு துணி. அப்படி. ஊத்து. 4.
இதான் ஃபர்ஸ்ட், இதான் ஃபர்ஸ்ட், முதல்ல வந்து.
ஏய்.
எங்க வீடு எடுக்கிறாங்க வேற சாப்பாடு சாப்பிடுங்க.
ஏமா பங்களவாசி, கம்முடி பங்களவாசி. கத்திக்கின்னு வரான் அங்கிருந்து. ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டோமா இதுல?
உப்பு.
போல போடாது.
தூளுங்க.
என்ன தூளுங்க போடுறது?
பிரியாணி தூள். கரம்
கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து.
கறி மசாலா தூள் எல்லாம் போடுறது.
மிளகாத்தூள் கொஞ்சம் போடணுங்கணும்.
போடுங்க. எப்ப கூட போட்டு கிளறி விடு.
இப்ப
எந்த இது இல்லை.
நல்லா இருக்குது.
உப்பெல்லாம் சரியா போச்சா நக்கி பார்த்துட்டு அதெல்லாம் போட்டு கிளறி விடு.
முருங்கை
ஒழுங்கா வையா, இல்ல கோனே
ஏய்.
என் கையெல்லாம் நல்லா கலவல.
வந்துட்டான் இங்கேயும்.
இல்லக்கா, அரை மணி நேரமா எடுத்துக்கிட்டு உட்காந்துங்கிறாங்க. இல்ல நம்ம தான் இருந்தோம்.
பாஸ் பண்ணிக்கடை நான்.
ஓகே.
காயெல்லாம் தேடுறதுல ஒரு சும்மா ஒரு 2 நிமிஷம்.
பதிவு பண்ணாத வீடியோவில் காட்டணும்.
நேத்து இல்ல, நேத்து காட்டுனதே போதும்.
அவன் அடுப்புக்கிட்ட வந்து கொண்டு போயிருப்பான்.
டேய் போலடா, இன்னும் வீட்டுக்கு நீ.
அக்கா, இன்னைக்கு அண்ணனை கூப்பிட்டுக்கலாம் நம்ம டாஸ்க் வச்சா.
கொஸ்டினை திருப்பி திருப்பி எடுக்காத போனு.
ஒரே இதில் எடுக்கட்டா?
ஆமா, இல்லைன்னா சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும்.
ஒரே ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்காதியா? மாற்றி மாற்றி எடுக்கணும்.
மக்கள் வந்து திருப்பி திருப்பி பார்த்தா வெறுப்பாயிருவாங்க. நாங்க நம்ம வந்து இன்னும் ஃபேமஸ் யூடியூபர் ஆகல.
அப்படியா?
பாட்டி வேற வெயிட்டிங்.
பாட்டி காட்டிடுங்க.
எங்க சோத்த நம்பி இருக்கு.
பாட்டி காட்டிடு.
பிரசாதம் தான்.
பிரசாதம் தான் இது, படையெல்லாம் கிடையாது.
இவங்க அப்பா வந்து துண்டை காணோம் துணியை காணோம் ஓடிடுவாங்க இவங்க.
யாரு? ஆமா,
பயம். மோசமே.
வேதநாயகன்னா பயம்.
வேதநாயகனா தேவதானே.
டைலாக் சொன்னா தேவாமா.
உங்க வீட்டில் லைட்டு
போதும்.
எங்கள் அப்பா இருட்டு கட்டினா தான் லைட் பண்ணுவான்.
போதும்.
இல்லை,
யாரும் இல்லையா?
மிளகாத்தூள் போட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். சரி விடு.
சின்ன சின்ன இதாக எடுத்து போட்டு உடச்சு போடுமா.
பொங்கு வருது.
வந்து இங்க அமருங்கள்.
நாக வச்சு அடிக்கணும். அப்படியே இதில் போட்டு குச்சிடுறேன்.
போச்சு, அணைஞ்சு போச்சு.
எனக்கு வந்துச்சுடா சங்கம்.
எந்த பாவியை கூப்பிடுறானேன்னு தெரியல.
அவ்வளோதான். ம்,
அப்பா ஃபோன் பண்ணிக்கிட்டேன் தெரியல.
உங்க அப்பா எவரி போச்சு? ஆமா,
பல்லு என்னடா குறிக்கிற? பல்லு என்ன குறிக்கிற?
சிவகுமார் ஃபோன் ஒன்றுக்குறியாக்கா?
போனா
ஆ சிவகுமார்
பாஸ் பண்ணிட்டு கூட. நானு
இன்னும் போகலடா நீங்கள்.
நம்ம லைட் ஒழுங்கா பிடி.
அட பையா
நான் பேசிட்டேங்க.
ம்.
ஆத்துக்காரு
முருகம்மா, அந்த ஊதா குழம்பு கொஞ்சம் என்னன்னு கொடுக்குறீங்களா?
என்ன உடையுது?
எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்களான்னு தான் கேட்டான். அவன் வாயை கொஞ்சம் காட்டுறான், அவன் எப்படி சாப்பிட்டு வரான்னு.
ஆ ஓகே.
எப்படி
இருட்டில் ஒன்றும் தெரியலையா? பக்கமானதான் தெரியும். தெரிலங்க, பக்கமானதான் தெரியும்.
ஜூம் பண்ணு.
இல்லை இதில் ஜூம் பண்ணுவோம், அதில் ஃபோக்கஸ் அங்கே போகணும்ல.
இந்தாப்பா.
மறஸ்டியா
இதெல்லாம் ஆதி காலத்துல யார் யாருக்கெல்லாம் இந்த ஊதாங்குழப்ப வந்து ஊதி அடுப்பெறி விட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. கழுவி கழுவி ஊத்தாதீங்க, நல்ல கமெண்ட்டை போடுங்க. அப்பதான் திரும்பவும் நாளைக்கு ஏதாச்சும் வீடியோ எடுத்து போறதுக்கு மனசு வரும். கமெண்ட்டை பார்த்து பயந்துக்குன்னு ஓடுற மாதிரி பண்ணாதீங்க.
அப்பே அது என்னது இது?
ஏமா
தயிர். தயிர்.
கேள்வி.
கிளம்பியே போயிட்டு வா, போயிட்டு வா. சரி போயிட்டு வா, போட்டு வைக்கிறான்.
இந்த பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு தான் இங்கிட்ட நீ உக்காருது. நீ எழுந்து போ, நீ எழுந்து போ. அம்மா உங்க அம்மா கிட்டே போ.
ஆ சரி போயிட்டு வா.
போ உங்க அம்மா கிட்ட போ.
பூ இங்க பூச்சாண்டி பிடிச்சிருவோம் போ.
தயிரெல்லாம் மேலே ஊற்றிங்க, போய் கழுவி போ.
போய் தொடச்சு அம்மா கிட்ட போய்.
நீ தானே அம்மா, ஏன் தொடச்சுக்கணும்னா?
அவங்க அம்மா வேற.
நான் சித்தி, நான் வாடகை அம்மா, சொந்த அம்மா அங்கதான்.
நயன்தாரா சொல்ற மாதிரி சொல்ற.
ஏமா நயன்தாராவெல்லாம் உள்ள இழுத்து விடாதீங்க, கம்முனு இருங்க மாமா. என் சேனல் பேன் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஏதாவது வடை இதோ உடையுது.
சொந்த கதை சோகாதே தான் எதுனா பேசுங்க, நயன்தாரா பத்தி எல்லாம் பேசாதீங்க.
நான் வைக்கட்டுமா?
இருங்க, அரிசியை போட்டுடலாம்.
அந்த அண்ணா அடிச்சிருவாங்க, அந்த அண்ணா அடிச்சிருவாங்க.
நானே அடிச்சு போட்டுருவேன்.
வாய் கையில்
இருடா வரேன்.
அவங்க வீட்டுக்கு தூக்கின்னு போயிடுவாங்க. தூக்கின்னு போய் கை காலெல்லாம் கட்டி
அங்கே எல்லாம் அடுப்புக்கு வருது. சங்கரன்
வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
நீ போய் வர சொல்லுவியா அவனே?
ஆ
காலை உடச்சு விடுண்டா அங்க போனீங்கன்னு சொல்லணுங்குவே.
மாதிரி உளுஞ்சு அடி இல்லை, அதனால வரமாட்டாங்க.
அவளை ஃபோக்கஸ் பண்ணிடுறா அடி விழுந்துச்சுன்னு சொல்லும் போது.
ஆடா மீனா
ஃபோன் வருது.
எடியா இத்தையே போடணும், இதுதான் கரெக்டாக இருக்கும். அடியா எடியா
நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
நல்ல வேலை மிதிக்கல.
ஏ
லைட்டா தான் நல்லா இருக்கு.
உப்பு முன்ன பத்தல போட்டோம்.
நாங்க நல்லா இருந்தாலே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம்.
என்ன டைலாக் சொன்ன? நக்கி பார்த்தா நல்ல வேலை மிதிக்கல.
ஒரே புளிப்பு, மெதிக்கல.
இந்த சோறு எப்பதான் வேகுமோ? நல்லா இருக்குல்ல. நாங்க நம்ம அப்ப சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போதெல்லாம் நம்ம செய்வோம்ல இந்த மரத்து வேர்ல வச்சு.
அண்ணா அவனை விடு.
இவங்க அண்ணன் தட்சிணாமூர்த்தி தான் இருந்தான் அப்போ, எங்களுக்கு ஜோடி கட்டாம. இந்த
என்ன தெரிகிறது?
பக்க முடியா? ஓகேடா, சூப்பர்ரா.
சோறு அப்படியே டேசா பிடிக்காது அப்படின்னாங்கம்மா, பாத்திரமே பிடிக்காதுன்னாங்க. இங்க பார்த்தா சோறு வேக வேக பார்த்தா உள்ள போயிரும் போல சோறு
ஏ இன்னும் வெந்தா வருங்க மேலே.
அப்படின்ற.
ஆமாம்
இங்க வந்து சோறு வந்து இலை போட்டு பரிமாற அளவுக்குலாம் கிடையாது, பிரசாதம் தான்.
பிரசாதமோ நெய்யோ, இது கூட்டாஞ்சோறு.
கூட்டாஞ்சோறுங்கிறத நம்ம அப்படித்தானே சாப்பிடுவோம், வயிறு ஃபுல்லெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
ஆமாம்.
ஆமா, அப்ப பாருங்க.
எங்க போய் சின்ன பையன்.
நம்ம காலையில் செஞ்சிருந்தா நம்ம இலை போட்டு சாப்பிடணுங்கோங்க.
காலையில செய்யற நாளைக்கு ஒவ்வொரு மூலையில போய் உட்காந்துங்க.
மம்மி வந்துட்டாங்க.
எங்க அம்மா சோறு வச்சு இருக்குன்ட்டு.
இன்னும் செயலங்க பாருங்க.
எங்க அம்மா வந்து லகலகன்னு என்ன சொல்லும் பாரு. ஏமா?
போய் இப்போ எத்தனை வேலை செஞ்சுட்டு வந்தா அத்தனை வேலை செய்யற வரைக்கும் இப்போ சோறு ஆகுது.
எங்களை.
ஏ ஆமா பாட்டி.
அம்மா, நீ வந்து உலகம் எங்கும் புகழ், உன் புகழ் பரவி விடும். சற்று அமைதியாய் அமருங்கள். சிவகுமார் வேற ஃபோன் பண்றாமா. சோறு வேகட்டும்
உங்க அம்மா உங்க அப்பா வந்துருச்சு.
சோறு வேணும்.
வரட்டும் ஐயா.
எங்க வாங்குறாங்க?
எங்க வேகறானா?
என்ன கட்டிங் கிட்டிங் நான் போட்டியா?
போட்டு வந்திருந்தா அப்பதான் ஒரு பாட்டிலு. உங்க அம்மா வேக்கிற இரு சாப்பிடுவேன்.
அவன் இன்னொருத்தன் பாவம்.
இன்னொருத்தன்.
அம்மா சோறு
சோறுமா
அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டான்.
அக்கா கலரே வரல.
ஏய், அந்த காலத்துல எங்கடி நம்ம பொடி போட்டு சோறாக்கணுங்க?
ஆ.
இவன் ஒருத்தி கையை கம்மல கொண்டு எடுத்து எடுத்து வச்சு.
இல்லக்கா, அப்பதாங்க வேகும்.
அப்போ வேகம்.
என்ன பண்ணீங்க? ஒரு கை இது போட்டுடலாமா?
கையை கட்டி.
உள்ள விட்டு தொலைவி பாரு.
அவ்வளவுதான் சோறு.
சீ.
சோறு அவ்வளோதான் போச்சு. நீ எப்ப சாப்பிட வேண்டியதுதான்.
ஏய், இது எட்டுன்னு வச்சுட்டடி.
போ வெட்டா தூக்க முடியாது போ.
போக முடியாதா?
ஏ போ, தூக்க மாட்டோம் போ.
ஏய் வாடி.
போ பாட்டி, நீ வைக்க பாட்டி. கை வலி.
என்னடி
கொஞ்சம் பாஸ் பண்ணிக்க, கொஞ்சம் பாஸ் பண்ணி.
ஊற வைக்கலையா?
இந்த ரிவ்யூ நீ சொல்லவே இல்லையடா.
சாப்பாடு
தண்ணி ஊத்தாத மாதிரியும்.
இந்த என்ன போயிட்டா.
இந்த பக்கம் வந்துடுறேன் விமல், இந்த பக்கம் வந்துடுறேன்.
தண்ணியை கால் எடுத்து வெளியே கிளம்பிட்டாவ வண்டி எடுத்து.
ஆ, நீ எங்க போற? அங்க எதுக்கு? யாருக்கு உடம்பு சரியில்லை? ஆ? சோறெல்லாம் வைக்க முடியாது.
வேணா சாப்பிட்டு வைக்க முடியாது.
இப்பதான் உட்காந்து காவு காவுன்னு அடிச்சா தோசை எடுத்துன்னு வந்தேன். அதுக்குள்ளார காய்ச்சல் வந்துருச்சான்.
தீ வைக்காத பவி.
எனக்கா வந்துடுறான், இங்கே வந்து உட்காந்துக்கா மேலே.
தம் போடலாமா?
தம்
தம்மா நம்ம போட
போடலாம் போடலாம் போடலாம். போய் வாங்கிட்டு வந்துடு போய்.
தம்மா
இல்லை தம் போடுறதுக்கு மேலே மூடுறதுக்கு மூடி வாங்கின்னு வான்னு சொன்னான்.
என்ன அடியில் தீஞ்சிரும் நெருப்பு எரிஞ்சிட்டே இருந்துச்சுன்னா.
அவள் தான் அது.
வந்து டேஸ்ட் பார்த்த நிபுணர்கள் எல்லாமே டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை வந்து நாங்கள் வீடியோ எடுக்க மறந்துட்டுங்க, மன்னிக்கவும். சோறு சோறு ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இதில் எந்த ஒரு எசன்ஸும் சேர்த்தாம வச்சுருக்குறோம். அதனால தான் இது வந்து கலர் இப்படி இருக்குது. ஏன் கலரே வரலன்னு சொல்லி யாரும் கேட்காதீங்க, சரியா? ஓகே,
ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் சொல்லுங்க.
நாங்கள் கூடாது எப்படி காமிச்சிட்டு போட்ட மாதிரியே. ஓகே, தம்மு. ஆஃப் பண்ணு.
ஓகே.
மக்களே, நாங்க சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டோம். நாங்க செஞ்ச சாப்பாட்டுக்கு ஃபேன்ஸ் செஞ்சது என்னமோ சொப்பு சட்டி சோறு.
ஏய், இவ போட்டோ எடுக்கத்தான் அந்த ஐடியா போட்டு எடுக்கிற நீ கம்முனு.
இங்க பாருங்களேன் பெரியம்மா, நாங்க சொப்பு கூட்டாஞ்சோறு தான் செய்யறோம் நாங்க.
தெரியாம
ஆனா நீங்க பின்னாடியே படம்
அது சோறுனாவே தம்பரா ஒன்று செஞ்சாவே எல்லாமே வருவாங்க. வலி போட்டு எல்லாம்
எத்தனை பேரு?
அதான் இந்த அள்ளிக்கு அடியில வை.
ஆக்கிக்கணும். என்னடா போட்டு ஆக்கின்னு?
அப்படி நல்லா கேட்டுக்கணும்.
எம்மாடி சாமி, நாங்க செஞ்சது ஒரு கொண்டா சோறு, இதுக்கு இவ்வளோ பேரு.
அங்க பாரு, இங்க வா. உள்ள உள்ள பாரு,
அரிசி கூட.
அதுல போடுறேன்.
சரி பெரியம்மா, இன்னொரு டைம் வரங்க, புரட்டாசி மூடிட்டும் பிரியாணி செஞ்சுக்கலாம். பாரு, அரிசி எல்லாம் கொடுத்துருவாங்களா, இது தெரியாம. உங்க பேரு உன்னை வீடியோவில் போடுறேன் நான் பிடிச்சி.
எவ்வளோ போட்டா?
என்ன கேப்ப?
பேசு பேசு.
என்ன கேப்ப?
நல்லா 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 கேட்பேன்.
எப்படி நல்ல நல்ல கேப்ப?
நாகுக்கு தெரியும் நான் கேட்கறது, உனக்கு தான் தெரியும். அப்படி கேட்குவேன்.
என்ன என்ன பண்ணணும் இப்போ உனக்கு?
என்னடி சூத்துக்கு லைட் வீடியோ போகுது.
கறி பூசிடாத.
தூக்கி போடு. கறி கறி இலை தேசா.
அவளை அவளை அவளை
இப்ப அங்க ஒரு படா இலை வாசனை அடிக்குது.
மகேஷ் பாட்டி வாசனை வரலாம். இங்க பாரு, எங்க அண்ணன் ராயக்கோட்டையில இருந்து வந்திருக்கிறான் இந்த சோறை சாப்பிட்றதுக்கு.
இங்க பாரு, இங்க பாரு,
இங்க பாருங்களேன், புற ஐயோ கடவுளே தெய்வமே, இங்க பாரு
இங்க பாரு,
பக்கெட்டு.
இத விட இத பாரு.
எங்க சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க.
கிண்ணிய.
ஏனாக கீழே கொட்டிட்ட?
இது என்னடி மான் குரங்கா?
வாங்கக்கூடாது, எல்லாரும் உக்காந்து சாப்பிடுங்க.
ஐயோ கடவுளே.
எல்லாரும் உக்காந்து சாப்பிடுங்க.
நீங்க தானே கூப்பிட்டீங்க எல்லாரையும்.
சரி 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 சரி, இங்க இருக்கிற
உனக்கா எப்படி சோறு ஆக்கி வச்சுக்கினு? நீ என்னத்துக்கு எல்லாரும் சோறு கூப்பிட்டீங்க நீங்க?
சரி, இங்க பாரு, வந்தவங்க யாருக்கும் சாப்பாடு இல்லாமலாம் இல்ல, மனசார பிரசாதம் மாதிரி வாங்கி எடுத்துன்னு போ.
என்ன கொள்ளு பிரசாதம்? நீங்க எல்லாம்
மகேஷ் பாட்டி, நீ பேசுறது எல்லாரும் பாக்குவாங்க.
பாத்துக்க போறாங்க. நீ என்ன உள்ள வச்சுக்கிற, பாத்து அவங்க சொல்லிட்டு. எதுக்கு
அடடடடடடடா.
டேனா கிண்ணி கூட நம்ம போலாம்.
இங்க பாரு.
நம்ம கீழே இருக்கிறத அள்ளி போடலாம். இலையில இதுல.
சரி சுகுமார், அந்த இலைய பிச்சு போட்டு குடுறா.
சுத்துரு.
ஃபுல்லா சோறு, எங்களுக்கு வெளியா சோறு. இது என்ன கணக்கு?
சரி சரி, அழுவாத.
நான் கீழே விழுந்ததா இல்லைன்னா ஏன்?
ஏய், சோறு.
பெரியம்மா குடு, இலைய கொடு.
நம்ம சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
போடுறா போடுறா, இலைய போடுறா, சோற போடுறா, போடுறா, எல்லாருக்கும் சாப்பிடு.
சாப்பிட்டு அள்ளியே.
உட்காந்து அம்மு, உட்காந்து சாப்பிடு.
உங்க அம்மா வீடியோ எடுக்கிறவ. நல்லா இருக்கவங்களுக்கு வரணும்ல.
சரி, நாங்க செஞ்ச சாப்பாட்டுக்கு இவ்வளோ ஃபேன்ஸு. இங்க பாரேன்.
எப்படின்னு எதிர்பார்த்தா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடணும்.
ஆமா, இன்னும் கொஞ்சம் சேர்த்து செஞ்சிருப்போம் நாங்க, நேரமா செஞ்சிருப்போம்.
எல்லாரும் சாப்பிடுற மாதிரி அடியா நாங்க.
நான் கூட இலைய கூட அத்தனை பேரும் உட்கார்றதுக்கு இடம் பத்தாது.
சாப்பிட்ற மாதிரி தான் நீ எடுக்கிறேன். சரி, இதுதாங்க கூட்டாஞ்சோறுக்கு இருக்கிற மகிமை இதுதான். கூட்டாஞ்சோறுன்னு சொன்ன உடனே பாத்தீங்களா எல்லாருமே ஓடி வந்துட்டாங்க.
காய்ச்சிட்டு எழுந்துக்கலாம். அவங்க வாங்க.
ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சரியா?
அத்தனை பேருக்கு அவ்வளோ அவ்வளோ வரணும்ல.
அட
நாங்க
இந்த
காட்டுடா.
சாப்பிடுற மாதிரி போட்டோ எடுக்கலான்ட்டு பார்த்தாக்கா.
இந்த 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 சிவகுமார், இதுல இலை பிச்சு போடுறா, அது பாதிக்கு வச்சிரு.
ஏய், போட்டோ எடுத்துட்டு பிறகு
சாப்பிடுங்க. மகேஷ் பாட்டி, டேஸ்ட் எப்படி இருக்குது? சாப்பிட்டு சொல்லு. இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக நிறைய செஞ்சு தரேன். இப்படி நிறைய பேர் வருவாங்க நாங்கள் நிஜமாக எதிர்பார்க்கல. நாங்கள் ஒரு 4 பேர் தான் இருந்தாங்க, அதனால கம்மியாக தான் செஞ்சோங்க.
அடி மொத்தமா அடியில மேலெல்லாம் சுட்டுட்டீங்க, எப்படி டேஸ்ட் பண்றது?
சரி, அவள்தான் அவள்தான்.
கீழே உட்காரு.
ஆ, அவள்தானே?
நீ வந்து உட்காருவா.
உட்கார்றேன். நீ எப்படிக்கு சாப்பாடு? இதான் கூட்டாஞ்சோறு. சூப்பரா?
அதுவும் புது பொண்ணாட்டு இருக்கிறியே.
எங்கங்க உங்க பையனை காணோம்?
அதானே எங்க நாக?
ஐயோ
பாவமா தெரியல, ஒரு கிழக்கு
ஏ
அது இப்படி காட்டுறாண்டி. ஏ பாப்பா, நீ சொன்ன மாட்டே, வீட்டுக்காரருக்கு கிழக்கு எத்தனை போடு, ரொம்ப நம்பாரு.
இலைய மேய்ச்சி போட்டு
நீ வந்து உட்காருங்க.
என்னால உட்கார முடியாது ஏயாடிய.
மகேஷ் பாட்டி,
ஏடா நாங்க ஒளிஞ்சுக்கிறேன்.
வாடா டேய்.
பவி, சோறு எப்படிக்குது? வா நாகு, இங்க உட்காரு நாகு.
வாடா.
வீடியோ எடுக்கிறோம்.
சாப்பிட்டு.
அப்படி சாப்பிடு.
நானும் முழுவதும் வீடியோ. ஆமா, அதுக்கு தான் நாங்க மட்டும் தான் சாப்பிட்றோங்க. அந்த அன்னக்கை வாரமா புரியா.
சூப்பரா இருக்கு.
ம், என்ன பேசுங்களா?
செம்ம டேஸ்டா இருக்குல்ல நேரே?
செம்ம டேஸ்டா இருக்குது அரிசினா சோறு.
புது பொண்ணு மாதிரியே இருக்குது அர்ச்சனா சோறு. சூப்பரே சூப்பரே.
ஏய்,
அருமையா சூப்பரே.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்றதுக்கு இதுதான் உதாரணம். இப்படிலாம் உட்காந்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இல்லாத சாப்பாடு கூட டேஸ்டா தெரியும்.
மேல் போடுறீங்களா, குரூப்ல போடுறீங்களா, எதுல போடுறீங்க?
யூடியூப்ல.
இதுலயும் போட்டு விடுங்க நம்ம ஊர்லயா.
சூடு சூடு.
சூடா இருந்தா கூட சுவையா இருக்குது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
லைக் பண்ணிக்கோங்க.
90s kids மாதிரி நீங்களும் சேர்ந்து இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும்.
நாங்களாம்
நாங்க 90s kids ஞாபகத்தை வந்து ஞாபகப்படுத்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பாய். எல்லாரும் பாய் சொல்லுங்க. டாடா பாய்.
அக்கா.
போதும்.
சோறு பத்தல.
சோறு டேஸ்ட் ஆகுதா? இலை காலி ஆகி போச்சு.
அடி சிவகுமார் ஒருத்தனே தின்னு போட்டாங்க. ஏன் பையன் எனக்கு சும்மா கரண்டி காட்டிட்டு நீ வேணும் போட்டு ஒவ்வொரு ரொம்ப.
ஏமா ராயகோட்டையில இருந்து சோறு வேகிறதுக்குள்ளார வந்துருமோன்னு சொல்லிட்டு ஓடி வந்து சோறு சாப்பிடுறான்.
அங்கடப்பா அவரு கழுவி போட்டு வந்து போனாட்டம் எங்க தள்ளிவிட்டான்.
கூட்டாஞ்சோறுனா விட முடியுமா?
இங்க ஏரியில் தான் கழுவிட்டு வந்தான்.
அது உங்க ஏரியில தண்ணி இருந்தா நீங்க அடங்க மாட்டீங்கப்பா, அடங்க மாட்டீங்க.
இருந்து கழுவி போட்டு ஓடியாந்தோம் நானும். வர வழியில எத்தினி ஏறி இருந்துச்சு, சோறே இல்லப்பா.
சாப்பிட்டாச்சு. இப்ப வந்து இங்க உட்காந்து சாப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து குடிங்க. எதையும் தூக்குறோம். தப்பிச்சு ஓடுறான் பாரு, தப்பிச்சு ஓடுறான் பாரு.